வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம். என் பேர் வந்து கண்ணன். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தாலுக்கா கோயில்வனி கிராமம். நான் வந்து இங்கே ஒரு மூணு ஏக்கர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஆண்டுக்கு வந்து நம்மளோட பண்ணைக்கு வந்து புதிய ரகமாக வந்து அறிமுகப்படுத்திருக்கோம் வந்து பவள செம்மணின்னு ஒரு அருமையான பாரம்பரிய நெல் ரகம். இது வந்து தமிழர் மரபுலேருந்து வந்த ரகம் தான். கருப்பு கோணி மாதிரி வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ண ஒரு ரகம் கிடையாது. இது தமிழர் மரபுல உள்ள ஒரு குறுகிய கால ரகம். நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி நாள் வயது உடையது. அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம நெற்பயிரை பார்ப்பீங்க. இப்போ இந்த இது வந்து ஒரு கருநீல கலராக இருக்கும். அந்த இது வந்து நம்ம சின்னாரோட ரகம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தோரணையில தான் இருக்கும் இந்த இது. ஆனால் சின்னாரோட இது வளரக்கூடியது. சின்னார் வந்து வளராது, இது நல்லா வளரும். அஞ்சடி வரைக்கும் வளரக்கூடியது. வயது வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு நாள். மூணு போகத்துக்கும் வந்து கோடை, குருவை, சம்பா, பின்தாளடி அந்த மாதிரி பருவங்களுக்கு வந்து ஏற்ற ஒரு ரகம். நெல் வந்து நார்மலாக நம்ம யூனிவர்சிட்டி ரகம் மாதிரி உள்ள நிறத்தில் இருந்தாலும் உள்ள உள்ள அரிசி வந்து சிவப்பு நிறமாக இருக்கும். ஏறத்தாழ நம்ம பாஸ்மதிக்கு இணையாக வந்து ரொம்ப சன்னம், அருமையான சுவை. இப்போ நம்ம ரத்தசாலி கூட என்ன ஆகும்னா அரிசி சின்னதாக இருக்கும், சோறு வந்து ரொம்ப ஒரு கொஞ்சம் மோட்டார் ரைஸ் மாதிரி ஒரு ஒரு பருமனாக இருக்கும். உணவு உண்ணும் போது கொஞ்சம் மற்ற எல்லாரும் இயல்பாக சாப்பிட்றவங்க எல்லாரும் கொஞ்சம் சாப்பிடும்போது சிரமமாக இருக்கும். இது அந்த மாதிரி தன்மை இல்லை. நம்ம நார்மலாக வெள்ளை பண்ணி இந்த மாதிரி ரைஸ் வந்து சாப்பிட்ற மாதிரியானே உள்ளது. அதிக சுவை, சிறப்பான மருத்துவ குணம் உள்ளது.
சரிங்க. இந்த பவள செம்மணி டெல்டாவுக்கு நீங்கள் தான் அறிமுகப்படுத்துறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், இது வந்து நம்மளோட நண்பர் ஒருத்தர் வந்து விருதாச்சலத்துலேருந்து அவரோட இதை பார்த்துட்டு தான் நான் வந்து அவர்கிட்ட இது வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம்.
இந்த ஆ ஆ ஆ
வாங்கி இந்த தடவை விட்டுருக்கோம். இந்த முறை வந்து இதை நம்ம பயிர் பண்ணோம்னா நம்ம இங்கே வந்து நிறைய விவசாயிகளுக்கு வந்து இதை பாரம்பரிய முறையில் நம்ம கடத்துவோம்.
சரி. இப்போ வந்து இது பவள செம்மணி விதை எங்கேருந்து வாங்குனீங்கன்னு சொல்றீங்க?
நம்ம விருதாச்சலத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் இது நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாரு.
ஆ, மாதவனா?
மாதவன் இல்லை, அவர் பேர் தெரியாது தெரியல.
ஆ சரிங்க. ஆ ம்
அவர்கிட்ட இருந்து அது வாங்கினேன். இப்போ நம்ம இதை விட்டுருக்கோம்.
ஆ
பத்து கிலோ தான் வாங்கினோம் நான் அவர்கிட்ட இருந்து. இப்போ இந்த பத்து கிலோ விட்டு இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம இந்த பத்து கிலோவில் குறைந்தபட்சம் ஒரு அரை ஏக்கர்லேருந்து முக்கால் ஏக்கர் வரைக்கும் நடவு பண்ணிடலாம் ஒற்றை நாட்டு முறையில்.
சரிங்க. இப்போ வந்து பவளச்செம்மணி விதை வாங்கிட்டு நாற்று விட்டுருக்கீங்க. எத்தனை நாள் ஆகுது நாற்று?
இப்போ இந்த நாற்று வந்து இருபது நாள் வயதாயிருக்கு.
இந்த இருபது நாளைக்கு நாத்தாங்கல்ல ஏதாவது செய்நீர்த்தி பண்ணீங்களா?
இப்போ நம்ம இந்த நாத்தாங்க விதை விடுறதுக்கு முன்னாடி நம்ம உழவுல வந்து நம்ம கம்போஸ்ட் பண்ண தொழு உரங்கள் வந்து ஏற்கனவே வந்து நுண்ணூட்டம் இது நுண்ணுயிரி உரம்லாம் வந்து ட்ரைகோட்ரம வெரிடி, அசோஸ்பைர்லம் இதெல்லாம் போட்டு கலவை போட்டு மூட்டை வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வாரம், குறைந்தபட்சம் ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரம் வரைக்கும் மூட்டை வச்சு அந்த தொழு உரங்களை எடுத்து நம்ம சேரடிக்கும் போது அதில் போட்டு சேரடித்து பரப்பி அதை இந்த மண்ணோட கம்போஸ்ட் பண்ணி தண்ணி கட்டி வச்சுட்டு திரும்ப வந்து இப்போ இதை வந்து விதை நேர்த்தி பண்ணும்போது நம்ம சூடோமோனாஸ் பாஸ்போல கலந்து விதை நேர்த்தி பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ சூடோமோனாஸ் விதை நேர்த்தி பண்ணீங்க. சரிங்க. இப்போ வந்து இந்த இந்த ரகம் வந்து நடவின் போது நடவு வயலில் என்ன தொழில்நுட்பங்களை கடைபிடிக்கணும்னு சொல்லுங்களேன்.
இப்போ நடவு நடவு வயலில் வந்து நம்ம வந்து இது வந்து என்னன்னா ஒரு அடிக்கு ஒன்று அப்படிங்கிற விதத்துல நட்டுட்டு இருக்கோம்.
ஆ.
ஒற்றை நாட்டு தான்.
ம்.
நம்ம பாரம்பரிய ரகம் எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்துறது வந்து ஒன்றுக்கு ஒன்று, அதாவது பன்னெண்டு இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சுக்கு ஒரு ஒரு தூர் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒற்றை நாத்து முறையில் நடுறோம்.
ம். ம்.
குறைந்தபட்சம் நம்ம பத்து கிலோவில் வந்து ஒரு ஏக்கர் கூட நடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
நம்ம ஓரளவு ஒரு இரநூறு குழி கண்டிப்பாக நட்டுடலாம் நட்டுடலாம்.
நட்டுடலாம். ம்.
இதுல தொழில்நுட்பம்னு பார்க்கும்போது நம்ம வந்து இதுல வந்து மெயினாக பண்ண வேண்டியது மண்ணுல வந்து நுண்ணூட்டத்தை நிறைய ஏற்றிடணும்.
ம்.
அதாவது இந்த பூச்சி கட்டுப்பாடு, நோய் கட்டுப்பாடுங்கிறதே வந்து வீரியமிக்க நாற்று, வீரியமிக்க விதை, வீரியமிக்க நாற்று, அதுவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோட கூடிய பயிராக இருக்கும்.
ம். ம். ம்.
நீங்க வந்து பூச்சி விரட்டி இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் பயன்படுத்துறது இல்லை. இந்த மீன் அமிலம் இது கூட பயன்படுத்துறேன். இந்த பூச்சி விரட்டி இந்த விஷயங்களை நான் பயன்படுத்துறது இல்லை. சுத்தமா
ம். பயன்படுத்துறதில்ல, பயன்படுத்துகிற அவசியமும் ஏற்படுறது ஏற்படலை.
பயன்படுத்துற அவசியமும் ஏற்படுறது இல்லை. ஒன்று ரெண்டு நம்ம இலை சுருட்டு புழு அந்த மாதிரி தென்படும். அது கூடிய காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதோட எதிர்ப்பு சக்தினால அது வந்து அது தன்னைத்தானே தக வச்சுக்கிட்டு இந்த பயிர் வந்து விளையக்கூடியதா இருக்கு.
ஆ. விளையக்கூடியதா.
நம்மளோட பாரம்பரிய ரகம் நம்ம பண்ணையில பயன்படுத்துறதுல எதுவுமே எந்த ஒரு பூச்சி வெரைட்டியும் பயன்படுத்துறது இல்லை.
ஆ.
இயற்கையோ செயற்கையோ எதுவும் பயன்படுத்துறது.
ரொம்ப அருமைங்க. இப்போ இந்த பவள செம்மணி இப்போ வந்து இது என்ன பருவத்துக்கு நாற்று விட்டுருக்கீங்க?
இப்ப இது வந்து இப்ப சம்பா பருவத்துக்கு நாட்டு விட்டுருக்கோம்.
ஆ.
இப்ப இந்த புரட்டாசி இறுதிக்குள்ள நம்ம இதை நடவு பண்ணிடுவோம் நடவு பண்ணிடுவோம்.
நடவு பண்ணிடலாம். ஆ, சம்பாவை தவிர வேற ஏதாவது பட்டத்தில் நடவு பண்ணலாம்?
நடலாம். கோடை, குருவை, தாளடி, பின் தாளடி, ஐப்பசி ஐப்பசி கடைசி வரைக்கும் நடலாம்.
ஆ. ம். ஆக நான்கு பட்டத்துக்கு ஏற்ற ரகமா?
நான்கு பட்டத்துக்கு ஏற்ற ரகம். நூத்தி இருபத்தஞ்சு நாள் வயது உடையது.
ஆ. ஆ.
வளரக்கூடியது, ஐந்து அடி வரைக்கும் வளரக்கூடியது.
ஆ.
நல்ல நீளமான கருது.
ஆ. நீங்கள் கதிரை நீங்கள் பயிரை பார்த்துருக்கீங்க?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் நான் போய் இந்த தோட்டத்தை பார்த்துருக்கேன்.
ஆ.
பண்ண தோட்டத்தை பார்த்துட்டு தான் இதை வந்து வாங்கி தான் இதை வந்து இந்த ரகத்தை வந்து நான் வந்து இதை ரொம்ப ஆர்வமாக இதை வாங்கி நான் பண்ணி இதை
ஆ, சரி. ஓ, விதை நெல் வாங்கிட்டு வரும்போது அரிசியும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் அரிசி வாங்கி நம்ம சமைச்சு அதுக்குள்ள எல்லா சுவையிலும் உணர்ந்து தான் இதை வந்து நம்ம பண்ணியிருக்கேன்.
ஆ. ஆ, சரிங்க கண்ணன், இந்த பவள செம்மணி ரகத்தை குறித்து தெளிவாக சொன்னீங்க.
செம்மணி
இது வந்து நடவு பண்ண பிறகு நடவு வயலில் கதிர் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு அறிவிப்பை கொடுங்க. அதையும் நம்ம வந்து வீடியோவாக்கி நம்ம பசுமை சாரல் நேயர்களுக்கு காட்டுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுபோக ஏற்கனவே ஒரு ஓராண்டுக்கு முன்னாடி கடலை சாகுபடியில், இயற்கை கடலை சாகுபடியில் நம்ம ஒரு வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோவுடைய லிங்கை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருவோம்.
சரி சார்.
தேவைப்படுற விவசாயிகள் அதையும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பசுமை சாரலுக்காக நேரத்தை ஒதுக்கி ஒரு ஆறு நிமிடம் பேட்டி கொடுத்தமைக்கு பசுமை சாரல் சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவரின் சார்பாகவும் மகிழ்வான வணக்கத்தையும் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.